நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam கவிஞர்கள் சமையல் சேனல்ல இன்னைக்கு ஒரு பொடி இட்லி அது எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. இந்த பொடி இட்லிக்கு யூஸ்வலாக பார்த்துருப்போம் நம்ம கடைகள்ல நிறைய. இப்போ அதுவும் சமீப காலமாக ஒரு பெரிய விஷயம் ஆயிட்டு வருது இந்த பொடி இட்லி. இந்த பொடி இட்லி தான் எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். ஆக்சுவலாக இட்லி மாவு நம்ம நார்மலாக பண்றது, அதை பிளேட் இட்லியை நான் ஊற்றி இப்போ வேக வைக்க போறேன். பொடிக்கு நான் பண்றது விதவிதமான பொடிகள்ல ஒரு விதமான பொடி இந்த பொடி. இது வந்து இந்த இட்லிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால இன்னைக்கு இதை எடுத்திருக்கேன். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பக்கம் பிளேட் இட்லிக்கு மாவு ஊற்றி ரெடியாக வச்சிருக்கேன். இப்போ இன்னும் ஒரு பிளேட்டுக்கு ஊற்றி காமிக்கலாமே. இது நான் எண்ணெயை வந்து தடவி வச்சிருக்கேன் நல்லா. இது வந்து ஃபுல்லாக நிறைஞ்சு வழியாம முக்கால் பிளேட்டு நனைகிற மாதிரி இருந்தால் போதும். இப்போ பாருங்க, சின்ன கேப் இருக்குது அதில். ஸோ அது வெந்து வர்றதுக்கு சரியா இருக்கும். இந்த பக்கம் தண்ணி வச்சிருக்கேன் அடுப்பில். இதை வந்து இப்போ வைக்க போகிறோம். தண்ணி கொதிச்சிட்ருக்கு, இதில் வச்சிடுறேன். வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். என்ன காரணம்னா தண்ணி வத்தாமல் அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி முத முதல்ல கிச்சனுக்குள்ளே வர பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா இப்போ கவனிச்சிருப்பீங்க, நான் மூடியை இப்படி வச்சுட்டு அது இட்லி வெந்ததுக்கு அப்புறமாவது, இல்லை நம்ம இட்லி இப்போ எடுத்து வச்சோம் பாருங்க இட்லி மாவை, அதுக்காகவாது இப்போ மூடியை எடுக்கும் போதே இப்படியே ஊற்றிக்கிட்டே வருவோம். அந்த மாதிரி இல்லாமல் எடுத்த உடனே சட்டுன்னு மாவு வைக்கிறதுக்கு முன்னாடியா இருந்ததுன்னா இந்த மாதிரி சாய்ச்சிங்கன்னா இந்த தண்ணி வழிஞ்சிடும். அல்லது பக்கத்துல ஏதாவது ஒரு கிண்ணம் வச்சுட்டு டக்குன்னு வழிச்சு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிய விட்டிங்கன்னா கிச்சன்ல எந்த இடத்துலையும் தண்ணி இல்லாமல் அது பாட்டுக்கு சுத்தமாக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் வேகட்டும். ஸோ இப்போ வந்து இந்த பாத்திரத்துல நம்ம வறுக்க போகிறோம். எல்லாம் யோசிக்கலாம், என்ன சின்ன பாத்திரம் இட்லிக்கு வச்சுட்டு இப்படி திருப்பி பாத்திரம் மாற்றிருக்கீங்க. நாம அது வந்து சின்னதுல வந்து மூடி எனக்கு லேசாக நெளிஞ்ச மாதிரி இருந்தனால என்னால் மூட முடியல அதில். அதனால உடனே மாற்றிட்டேங்க. ஸோ அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பேன் போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் அளவுகளை சொல்ல சொல்ல உங்களுக்கு அது இதுவாக இருக்கும். கடலைப்பருப்பு 1/4 கப்பு, கடலைப்பருப்பு 1/4 கப்பு, துவரம் பருப்பு ஒரு 1/4 கப்பு, உளுந்து 1/2 கப்பு எடுத்திருக்கேன், எள்ளு ஒரு 1/4 கப்பு, இதோட புழுங்கல் அரிசி இட்லி அரிசி ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கேன், ஒரு 20 காஞ்ச மிளகா, பெருங்காயம் ஒரு துண்டு. இப்போ இந்த கடலை பருப்பும் துவரம் பருப்பையும் ஒன்றா நம்ம நல்லா வறுத்துடலாம். ஆனால் எந்த பருப்பு வறுத்தாலும் நல்லா செவக்க வறுத்துடணும். நல்லா வறுபட்டுடுச்சு பாருங்க, வாசனையும் வருது. நல்லா ஒரே மாதிரி வறுபட்டு அந்த கலரும் நல்லா மாறி நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஓரளவு நல்லா வறுபடணும், அந்த வாசமும் நல்லா இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த நம்ம பண்ண போகிற பொடி வந்து சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ இதில் உளுந்து, காஞ்ச மிளகாய், இதையும் வறுத்துடலாம். நல்லா உளுந்தும் நல்லா செவக்கணும். அதே சமயம் இந்த காஞ்ச மிளகாயும் நல்லா அதில் மொறுமொறுப்பாகணும். இந்த உளுந்தும் பாருங்க நல்லா செவந்து இந்த அளவுக்கு நிச்சயமாக செவக்கணும். அப்போதான் நம்ம பண்ணுற பொடி நல்லா இருக்கும். அவ்வளோதான். ஒரு செகண்ட் விட்டால் கூட லேசாக இன்னும் கொஞ்சம் செவந்துருக்குது பாருங்க அடியில். இப்போ இந்த எள்ளை வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. என்கிட்ட இன்னைக்கு வெள்ளை எள்ளு தான் இருந்தது. இல்லைன்னா என்னோட விருப்பம் எப்பவுமே கருப்பு எள்ளு தான். அதுவும் நல்லா பொரிஞ்சாச்சு. அதே மாதிரி அரிசி, இது வந்து கட்டாயம் புழுங்கல் அரிசியாக இருந்தால் நல்லா இருக்கும். புழுங்கல் அரிசி இல்லை நாங்கள் சாப்பாட்டுக்கு அதை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சை அரிசி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் இட்லியும் ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டேன். நான் அப்புறம் முடிச்சுட்டு அதை எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க, நல்லா செவந்து பொரிஞ்சிருக்கு. அவ்வளோதான். இந்த பொரி அரிசியெல்லாம் வறுத்து வச்சா சும்மாவே சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோதான். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த பெருங்காயத்தை வறுத்துக்கலாம். இதில் விருப்பப்பட்டவங்க கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஜஸ்ட்டு ஒரு அரை கைப்பிடி அளவு, ஏன்னா இந்த அளவுக்கு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை இருந்தால் போதும். நான் உடைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதில் பெருங்காயத்தை போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிட்டு இந்த மாதிரி 2 துண்டு பெருங்காயம் கட்டாயம் வேணும். இது வந்து கருவேப்பிலையும் அதையும் ஒரு குறை ஒரு பாதையும் நான் செடியில் உடச்சிட்டு வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு சத்யாவும் குமாரும் போட்டே ஆகணுன்றாங்க, போட்டுருவோம். இப்போது இதை வறுத்தாச்சு. நான் கருவேப்பிலை வறுக்க போகிறேன். கருவேப்பிலை வறுக்கும்போது கொஞ்சம் உப்போடு சேர்த்து வறுத்தோன்னா நல்லா வறுபட்டுரும். அதுக்குள்ளேயே இந்த பக்கம் இட்லி எடுத்துக்கலாம். எப்பவுமே இட்லி பானைக்குள்ளார இட்லி வெந்ததுக்கு அப்புறம் வச்சுட்டு இருக்கக்கூடாது, எடுத்துடணும். திரும்ப வேணும்னா நீங்கள் சூடு பண்ணிக்கலாமே தவிர வெந்த இட்லியை அடுப்புலேயே வச்சு அந்த பானைக்குள்ளாரே வச்சு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கக்கூடாது. மேலே ஒரு தட்டு எடுத்துட்டோம்னா அடுத்த தட்டு எடுக்கிறது ஈஸியாக இருக்கும்.
நல்லா ஆற விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு ஆறிக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த பக்கம் அந்த பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது. இட்லி எடுத்து வெளில வச்சுருக்கோம். இதுக்கு ஓரளவுக்கு தகுந்த மாதிரி நான் உப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவைப்பட்ட உப்பு அதில் சேர்த்துக்கலாம். இந்த உப்பு நம்ம ஈரம் பாருங்க இருக்குது பாருங்க. இதோட கருவேப்பிலை, வீட்டில் பறித்த கருவேப்பிலை இது நல்ல வாசனையான மரம். அதனால இது போதும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை சிறு தீயில வச்சு, சூடாயிடுச்சுங்கனால அடுப்பு ஆஃப் பண்ணிருந்தேன். சிறு தீயில வச்சு நல்லா வறுத்தணும்னா அந்த கருவேப்பிலை வந்து நிறம் மாறாமல் அப்படியே பொரியிற மாதிரி இருக்கணும். இப்போ இதை வறுத்தாச்சு. இது நல்லா வறுபட்டுருக்கு பாருங்க. அந்த டார்க் பச்சை நிறம் அப்படியே இருக்குது, இந்த ப்ரௌனாலாம் ஆகாமல். இப்போ இதை இதோட சேர்த்துக்கணும். இந்த பாத்திரமும் வச்சுக்கணும், ஏன்னா நம்ம தாளிச்சு பண்ண போகிறோம். தொடச்சிட்டு இதை வச்சு தாளிச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரு, நல்ல ஈரம் இல்லாமல் நல்லா இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம் இப்படியே. இப்போ இந்த இட்லி மிளகா பொடி வச்சு நம்ம பண்ணுறது ஒரு பக்கம். இப்போ இது வந்து பொடி இட்லிக்குன்னே பண்ணும்போது கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ பொடி ரெடி. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்க்கலாமா? இட்லி எடுத்துடுறேன். ஆக்சுவலாக இட்லி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட அந்த இட்லி எடுக்கிறத காமிக்கணும். நல்லா நான் வச்சுருக்க கத்தி மாதிரி கொஞ்சம் நீளமாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். அது லேசாக இப்படி கொடுத்து இப்படி எடுத்தோம் அப்படின்னா இட்லி ரெடி. பார்த்தீங்கன்னா தெரியும், இட்லி எடுத்தாச்சு விட்டாங்க. ஆனால் எண்ணெய் தடவி இருந்தேன் பிளேட்டில். இப்போ இதை எப்படி தடவி நம்ம இட்லி பொடி இட்லியாக பண்ணுறது பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இதே பாத்திரத்துலேயே நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு பொரியட்டும். இது வந்து கடையில் கிடைக்கிற மாதிரி பொடி இட்லியா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாதுங்க. நான் பண்ணுற விதத்தில் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். இது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. ஆனால் பிளேட் இட்லிக்கு மட்டும் இல்லை, நாங்கள் சாதாரண மீந்த இட்லிக்கு, அதனால மீந்த இட்லி தான் நம்ம இந்த மாதிரிலாம் தாளிச்சு பண்ணுவோம். இன்றைக்கி அது ஒரு ஃபேசினேட்டிங் ஒரு விஷயமா போயிடுச்சு. அதை வந்து இந்த மாதிரி பண்ணும்போது எல்லாருக்கும் பிடிக்குங்கிறதுனால இன்னைக்கு அதே மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கடுகு நல்லா பொரியணும். பொரியுது பாருங்க. இதுக்கு நல்லா அந்த செக்கில் ஆட்டினா நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்கிறதுனால இன்னைக்கு அதான் சேர்த்துருக்கேன் நான்.
இப்போது இதை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா பொரியுது. கரெக்டாக இந்த சூட்டுக்கு நல்லா பொரிஞ்சிடும். ஓகே, இப்போ கருவேப்பிலை போடலாம். அதோட நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய். இப்போது இந்த நெய்யை ஊற்றினோடனே சூடு தணிஞ்சிருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும், பொடி நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பொடி, அவ்வளோதான். இதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். இதை இப்போ கலந்து தடவணும். நல்லா இதில் கலந்துடலாம். இப்படி கலக்கணும் பார்த்துக்கங்க. வெறும் பொடியாக ட்ரையாக தெரியக்கூடாது, இந்த மாதிரி தெரியணும். அவ்வளோதான். இப்போ இதை இட்லி மேலே நம்ம தடவிடலாம். இப்போது இட்லியெல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இதில் நல்லா தளர நம்ம வந்து கொஞ்சம் சிக்கனமாக இருக்கணும்னு நினச்சா இப்படியும் பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப அப்படியே சில பேருக்கு வந்து ரொம்ப பொடியை தடவி ரொம்ப ஜாஸ்தி வச்சாலும் இதுவாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்படியும் வச்சுக்கலாம். நான் வந்து இப்படி ஊற வச்சு வச்சுருவேன், அது பாட்டுக்கு ஊறட்டும். வேறு இதுவாக இருந்ததுன்னா இந்த இட்லியை இதில் இப்படி போட்டு பரட்டி எடுக்கணும். இதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இட்லியும் தூக்கி இப்படி வச்சுக்கலாம். இதுதான் கடையில் வந்து இப்படி முழுக்க முழுக்க நனைச்சி நமக்கு கொடுப்பாங்க. வீட்டில் பண்ணும்போது நமக்கு இன்னுமே சீப்பாகவும் இருக்கும், நமக்கு வேண்டியபடியும் பண்ணிக்கலாம். இதாக இருக்குது. இதையும் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் பொடியும் இது மேலே தூவியிருக்கேன். வேணுங்கிற அளவு நெய். இது வந்து நீங்கள் நெய்யை அதிகப்படுத்தி, சாரி கருவேப்பிலை நிறைய இருக்குது, நான் கொஞ்சம் எடுத்துட்டேன் கருவேப்பிலை. இதில் இந்த நெய்யை அதிகப்படுத்தி எண்ணெயை கம்மி பண்ண நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து தடவின உடனே சாப்பிட்றது அப்படிங்கிறத விட கூட கொஞ்சம் நல்லா ஊற விட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். என்னோட சாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சாம்பார்லாம் விட கூட சட்னி எக்ஸலண்ட்டாக இருக்கும், தேங்காய் சட்னி. அது ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தடவுனதில் இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன வெள்ளை கேப்பு தெரியுது பாருங்க, அதில் இன்னும் கொஞ்சம் தடவிடலாம். பொடி இட்லினா பொடி இட்லியாக இருக்கணும். ஊர்களுக்கெல்லாம் அப்போல்லாம் பிரயாணம் போகும்போது இதுதானே எடுத்துகிட்டு போவோம்.
அவ்வளோதான். ஸோ பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இனி நல்ல ஒரு சின்ன சின்ன துண்டங்களாக கட் பண்ணாலும் சரி, அப்படியே அழகாக அழகாக பிளேட்டில் எடுத்துக்கிட்டு மேலே கொஞ்சம் சட்னியும் சாம்பாரையும் போட்டு, சில நேரங்களில் சாம்பார் ஊற்றிட்டு அது மேலே நல்லா சட்னி தண்ணியாக சட்னி வச்சு சட்னியும் தூவிடணும். ஊற்றிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், பிரமாதமாக இருக்கும். ஸோ நான் பண்ணுற ஸ்டைலில் இன்னைக்கு பொடி இட்லி பண்ணி காமிச்சிருக்கேன். நேரில் நீங்கள் நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.